மேஜிக் மார்னிங் மிரேக்கல் லைஃப் குழு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறது இயற்கை energy lattoo. அற்புதமான ஒரு லட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கலவைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல சத்து கிடைக்கக்கூடியது. சர்க்கரை நோய், பிபி இருக்கிறவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். 2 லட்டு டெய்லி சாப்பிட்டு அந்தளவுக்கு எனர்ஜி கிடைக்கக்கூடிய அந்தளவுக்கு பொருட்களையும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நார்ச்சத்து இருக்குது, கொழுப்பை குறைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குது? கருப்பு கவுனி அவல், மாப்பிள்ளை சம்பா அவல், திணை அவல், கருப்பு பேரிச்சை, கருப்பு திராட்சை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட், அத்திப்பழம், வெள்ளரி விதை, அரசாணிக்காய் விதை, வெள்ளை எள், ஏலக்காய் பவுட்ரு, கொப்பரை தேங்காய், நாட்டு சர்க்கரை, நிலக்கடலை இத்தனையும் இருக்குது. இதில் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, கருப்பு கவுனி அந்த அவல் ஐட்டங்கள் பூரா தனியாக எடுங்க. கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஒரு 200 கிராம் 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் லைட்டாக அடித்து, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பரல் பரலாக இருக்கக்கூடாது, ஒரு அளவாக அப்படி தொட்டு பார்த்தா நம்ம லைட்டாக ஒரு கிரிப்ஸியாக இருக்கிற மாதிரி அடித்து வச்சுக்கோங்க. இது தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு, வெள்ளரி விதை, அரசாணிக்காய் விதை, வெள்ளை எள், கொப்பரை தேங்காய், நிலக்கடலை இதை தனியாக ஒரு வாணலியில் வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி லைட்டாக அந்த கலர் மாற வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு அடி அடித்து கொஞ்சம் பவுட்ரு, ரொம்ப பவுட்ரு நைஸ் ஆகிட வேண்டாம், பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருப்பு பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, கொட்டை நீக்கி பொடி பொடியாக, கொட்டை இருந்தால் நீக்கிட்டு பொடி பொடியாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பு திராட்சையும் அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, நாட்டு சர்க்கரையை அந்த நமக்கு ஏற்கனவே அவல் அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், நைஸாக இருக்குல்ல, அதில் போட்டு நல்லா லைட்டாக அப்படியே கலந்துருங்க நாட்டு சர்க்கரை. இப்போ இந்த ஐட்டங்கள் பாதாம், பிஸ்தா இதை வறுத்து எடுத்த அந்த பவுட்ரு கூட போடுங்க. போட்டுட்டு நம்ம கருப்பு பேரிச்சை, கருப்பு திராட்சை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பவுடரை அந்த வாசத்துக்கு அழகாக மேலே அப்படி லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பிணைய ஆரம்பிங்க. திராட்சை நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னா அதனுடைய அந்த மாய்ஸ்டரே போதும் பிணைகிறதுக்கு. நீங்கள் லட்டு பண்ணுறதுக்கு அந்த பக்குவம் வந்துடும். அது பத்தலை, நீங்கள் போட்டது கம்மி அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிக்காமல் பண்ணிங்கன்னா லாங் டைம் வச்சுக்கலாம். தண்ணி தெளித்தா வேகமாக கெட்டு போயிடும். ஸோ கருப்பு திராட்சை போடுறதை பொறுத்து தான் நம்ம தண்ணி சேர்க்கலாமா வேண்டாமாங்கிற முடிவு எடுக்க முடியும். ஸோ இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் என்ன அப்படின்னா ஃபைனலாக மேலே ஒரு பாதாம், ஏதோ முந்திரி, இது ஏதோ ஒன்று அழகுக்கு வைக்கலாம். அதே மாதிரி அத்திப்பழம் சொன்னேன். அத்திப்பழையும் பார்த்திங்கன்னா நீங்கள் அதே மாதிரி பிரித்து போடும்போது போட்டிருக்கணும். கருப்பு திராட்சை போடுறீங்க இல்லையா, கருப்பு பேரிச்சை திராட்சை, அது கூட அத்திப்பழத்தையும் பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கலந்து நீங்கள் ஒரு லட்டு பண்ணி அதை அழகுபடுத்தி சாப்பிடும்போது 2 லட்டு சாப்பிட்டாலே போதும், அந்தளவுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் வச்சுக்கலாம். தண்ணி போடுறத இதில் கொஞ்சம் தெளிக்கிறதுனால நான் இயற்கையான பொருளுங்கிறனால கெட்டு போக வாய்ப்பு இருக்கும். ஸோ பயன்படுத்தி பாருங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா இது இருக்க வேண்டிய, நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சால் கூட இது அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அற்புதமான ப்ராடக்ட்டு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.